أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவனின் பெருங்கருணையினால் புனிதமிகு ரமலான் மாதத்தில் நாமெல்லாம் அமர்ந்து இம்மாதத்தில அளப்பரிய நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக பல இபாதத்துகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
பெரும்பாலும் அதிகமான மக்கள் ரமலான் மாதம் என்றால் அதிகமான தொழுகைகளிலே ஈடுபடுவோம். ஜமாஅத்தான தொழுகையிலே முழுமையாக தவறாமல் வருகின்றோம். சுன்னத்தான தொழுகையிலே ஜமாஅத்தாக இந்த ரமலான் மாதத்தில் அனுமதிக்கப்பட்ட கியாமுல் லைல், தராவிஹ் போன்ற தொழுகையிலே முழுமையாக ஈடுபடுகின்றோம். இன்னும் சிலர் இந்த ரமலான் மாதத்திலே சக்திக்கு ஏற்றவாறு அவர்கள் ரமலான் மாதத்தினுடைய கடமையான நோன்பை நோற்று அதிகமான நன்மைகளை நாம் பெறுகிறோம். சக்தி பொருளாதார வலிமை உள்ளவர்கள் ஜக்காத்து கொடுப்பதிலேயும், இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் ஜக்காத்தை பெறுவதிலேயும் விருப்பப்பட்டவர்களாக இம்மாதத்திலே இருப்பார்கள். இந்த ரமலான் மாதம் தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற கடமைகளுக்கு போக எத்தனையோ பல இபாதத்தான வணக்கங்களிலே நம்மை ஈடுபடுத்துவதற்காக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இம்மாதத்தில் நம்மை அடைய வைத்திருக்கின்றான். இந்த வணக்கத்தோடு இல்லாமல் இஸ்திக்ஃபார், தௌபா, பாவ மன்னிப்பு என்கின்ற தஸ்பீஹ், இன்னும் பல வணக்கங்களிலே முழுமையாக ஈடுபடுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்திருக்கின்றான். சென்ற வருஷம் இருந்தவர்கள் இந்த அவையில வழமையாக நாள் தவறாமல் வரக்கூடியவர் நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள் பலர். இவைகளெல்லாம் காணும்போது அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான் என்கின்ற எண்ணத்தில் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றியுடையவர்களாக நாம் எல்லாம் ஆக வேண்டும். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தினுடைய வணக்கங்களிலே எல்லோரும் புரிந்து வைத்திருக்கின்ற வணக்கம் நோன்பு. ஆனால் ரமலானுக்கும் நோன்பிற்கும் இருக்கின்ற தொடர்பை விட நெருக்கமான அதிகமான தொடர்பு என்றால் அது கலாமுல்லாவாகிய அல்லாஹுனுடைய வார்த்தையாகிய திருமறை குர்ஆன் தான் ரமலான் மாதத்திற்கு அதிகம் அதிகம் உள்ள தொடர்பு. ஏனென்றால் ரமலான் மாதத்தை அறிமுகப்படுத்துவதாக இருந்தால் ஒருவர் ரமலான் மாதம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வியாக கேட்பதாக இருந்தால் அந்த கேள்விக்குரிய பதிலை அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா தனது திருமறையில் ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் அந்த மாதம் என்றால் என்ன என்று கேட்கிற போது, அம்மாதத்தில்தான் குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது. அப்ப ரமலான் மாதத்தினுடைய அடையாளமே திருமறை குர்ஆன் தான். பெரும்பாலான இஸ்லாமிய சமூகம் ரமலான் மாதம் என்றால் நோன்பு என்று எண்ணிருக்கின்றோம். கடமையான நோன்பு ரமலான் மாதத்திலே புரிய வேண்டும். ஆனால் ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தினுடைய மிக சிறந்த ஒரு இரவாக பார்க்கின்ற லைலத்துல் கத்ர், கத்ர் என்கின்ற அந்த இரவில்தான் இந்த குர்ஆன் அருளப்பட்டது. எனவேதான் குர்ஆன் மூலமாக ரமலான் மாதத்திற்கு சிறப்பு இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த திருமறை குர்ஆன் அதனை நாம் படிப்பதும் ஓதுவதும் மட்டும் இல்லாமல் அதனை புரிந்து அர்த்தங்கள் தெரிந்து படிப்பதினால் இன்னும் மேலதிகமாக குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு நெருக்கமாக ஆகிவிடும். ஏனென்றால் குர்ஆனை பற்றி அதனுடைய சிறப்பை பற்றி சொல்வதாக இருந்தால் நீண்ட பயானை நாம் செய்துவிடலாம். குர்ஆனுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் திருமறை குர்ஆனுடைய சிறப்புகளை துன்யாவிலிருந்து மறுமை வரை கடைசி சொர்க்கத்திலே இருந்தாலும் கூட ஒரு அமல் இருக்கிறது என்றால் அதுதான் குர்ஆன். குர்ஆன் என்பது துன்யாவில் மட்டுமல்லாமல் சொர்க்கத்திலேயும் ஓதப்படக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. எந்த வணக்கமும் சொர்க்கத்திலே கிடையாது. தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ எதுவுமே கிடையாது. ஆனால் திருமறை குர்ஆன் ஓதுவதற்குரிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. எனவேதான் அந்த திருமறை குர்ஆன் அதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து கூறுகிற போது, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் பல வணக்க வழிபாடுகளை பட்டியலிடாமல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் அதனை கற்றுக் கொடுப்பவரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆனை கற்பது என்பது அலிஃப் பா என்ற ஹிஜாயத்தான அந்த எழுத்துக்களை கற்பதற்காக மட்டுமல்ல, அரபி வார்த்தைகளை கற்பதற்காக மட்டுமல்ல. கற்பது என்பது அதனுடைய பொருள், அதனுடைய தாக்கம், அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இரையச்சம். இதனைத்தான் சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒவ்வொரு வசனங்களும் பாடமாக்குகிற போது அதனுடைய பொருளை உணர்ந்து பாடமாக்கினார்கள். அடுத்து அவர்கள் அந்த குர்ஆனை மனனம் செய்வதோ பாடமாக்குவதோ என்று அவர்கள் எண்ணினால் மனனம் செய்த உடனே அதனை பாடமாக்க மாட்டார்கள். மாறாக தான் கற்ற, தான் படித்த அந்த வசனங்களின்படி தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்திய பிறகுதான் ஏனைய வசனங்களை படிப்பார்கள், பாடமாக்குவார்கள். அப்ப குர்ஆன் என்பது அமல் செய்வதற்காக, இபாதத்தாக அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக, அதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆனை அருளியுள்ளான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, குர்ஆனுடைய சிறப்புகள் இன்னும் பல இருக்கின்றன. இந்த குர்ஆன் அருளப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் மூலமாக குர்ஆன் அருளினான் என்பது பொத்தாம் பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். அந்த குர்ஆனை அருளியதனுடைய நோக்கம் ஸாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். அந்த குர்ஆன் அலிஃப் லாம் மீம் முதல் வசனம். அந்த வேதம் அதிலே எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த வேதத்தின் வாயிலாக இறையச்சம் உடையவர்களுக்கு ஹிதாயத் கிடைக்க பெறும். இறையச்சம் உடையவர்களுக்கு அந்த நேர்வழி பெறுவதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை வைத்திருக்கின்றான். இது மோமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, முத்தகீன்களுக்கு என்று நாம் பட்டியலிட்டோமையானால், இந்த குர்ஆன் இறக்கியதற்காக சொல்லக்கூடிய இடத்துல அவன் சொல்லுகிற போது ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸ்.
குர்ஆன் ஜிப்ரீலுக்கு கொடுத்து நபி அவர்களிடத்தில் வருகிற போது, ரமலான் மாதத்தில் இறக்கிற போது சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? முதல் முதலாக சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு அது நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப எனவேதான் இந்த குர்ஆன் அருளப்படுகிற போது பல மக்கள் இருந்தார்கள். முஸ்லிம்கள், முனாஃபிகீன்கள், முஸ்லிம் அல்லாத முஷ்ரிக்கீன்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் பலர் இருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் சத்திய பாதையை, நேர்வழியை காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த திருமறை குர்ஆனை அருளியிருக்கின்றான். அப்படி இருக்கிற போது அந்த குர்ஆன் அருளிய நேரத்தில் முஸ்லிம்கள் நபி அவர்களை விசுவாசித்தன் காரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது உண்மை என்று எளிதாக நம்பினார்கள். அந்த சமயத்தில் வாழ்ந்த இஸ்லாத்தை எதிர்த்த, நபி அவர்களை மறுத்த அந்த மக்கள் குர்ஆனை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அதிகமான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. முஹம்மதை ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் அவர் கொண்டு வந்த அந்த வேதத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த குர்ஆன் வாயிலாக நேர்வழி கொடுக்க வேண்டும் என்பதற்கு அந்த மக்களிடத்தில் நான் சொல்வது உண்மை என்பதற்கு என்ன வேண்டும் கேட்பார்கள். அப்படி அத்தாட்சி, முஸ்லிம் அல்லாதவர்கள் அத்தாட்சி கேட்கின்றார்கள், ஒரு அற்புதத்தை கேட்கின்றார்கள். குர்ஆன் நீங்கள் சொல்வது உண்மைதானா என்று கேட்பதற்கு, நீங்கள் நபி என்பது உண்மைதானா என்று சொல்வதற்கு பல அத்தாட்சிகளை கேட்டார்கள். உதாரணத்திற்கு ஒன்று சொல்வதாக இருந்தால், சஃபா என்கின்ற அந்த குன்று, அந்த மழை, அந்த சஃபா முழுவதும் எங்களுக்கு தங்கமாக ஆக்கி தர வேண்டும் என்று கூட கேட்டார்கள் குறைஷி மக்கள். அவர்கள் சொல்கிற போது நபி மூசாவிற்கு அல்லாஹ் அசா என்கின்ற ஒரு கோலை கொடுத்து அதன் மூலமாக பல அற்புதத்தை செய்தான். ஈசாவிற்கு மரணித்தவர்களை உயிர்ப்பிக்க செய்தான். நீங்கள் இந்த சஃபா என்கின்ற மலையை தங்கமாக ஆக்கி தாருங்கள் என்று குறைஷி கோத்திரத்தார்கள் கேட்டார்கள். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனை கொண்டு வருகிற போது மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் எதிர்பார்த்தார்கள். அந்த அற்புதத்திற்கு நமக்கு தெரிந்த வார்த்தை முஅஜிஸாத். நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் முஅஜிஸாத். இந்த குர்ஆன் முஅஜிஸாத்துகளை பட்டியலிடுகிறது. எந்தெந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த முஅஜிஸாத்துகள் எல்லாம் குர்ஆன் சொல்லுகிறது. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு நெருப்பு குளிராக மாறியது. நபி மூசாவிற்கு கடல் பிளந்தது. இப்படி பல முஅஜிஸாத்துகளை எடுத்து காட்டுகிறது. அதனால் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்கின்ற போது அவர்கள் கேட்கின்றார்கள், வஅக்ஸமு பில்லாஹி ஜஹத ஐமானிஹிம் லஇன் ஜாஅத்துஹும் ஆயத்துன். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஅஜிஸாத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரும்போது அதற்குரிய வார்த்தை, ஆரம்ப வார்த்தை முஅஜிஸாத் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் உபயோகப்படுத்தவில்லை. முஅஜிஸாத்திற்கு ஆயத் என்று கூறுகின்றான். இந்த ஆயத்தை அவர்கள் கொண்டு வருகிற போது, இதே போன்று பையினா அத்தாட்சியை கொண்டு வருகிற போது என்று அந்த முஅஜிஸாத் என்கின்ற வார்த்தை திருமறை குர்ஆனிலே நீங்கள் பார்க்க முடியாது. முஅஜிஸாத் என்பதோ அல்லது அகீதா என்று சொல்கின்றோமே, இஸ்லாமிய கொள்கை, அகீதா என்கின்ற வார்த்தையோ ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி காலகட்டத்தில்தான் இந்த வார்த்தை பிரயோகம் இருந்தது. அதனால முஅஜிஸாத் என்பது நாமெல்லாம் ஒரு அறிந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அந்த முஅஜிஸாத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சமூக மக்களுக்கு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாத்திற்குள் வர வேண்டும், அல்லாஹுவை நம்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி பல அற்புதங்களை புரிந்திருக்கின்றார்கள். அந்த அற்புதங்களிலேயே எத்தனையோ அற்புதங்கள், அதிலே மிக சிறந்த ஓர் அற்புதம் என்றால் அது திருமறை குர்ஆன் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். குர்ஆன் ஓர் அற்புதம். எப்படி அற்புதமாகும்? அந்த அற்புதம் என்பதற்கு அரபியிலே சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அற்புதத்திற்கு அற்புதம் என்றால் ஹாரிகுல் ஆதாத், வழமைக்கு மாற்றமாக. நாம் எப்பொழுதும் ஆறு ஓடுகிறது கடலை நோக்கி, அது எதிர் திசையில் ஓடினால் அது அற்புதம். அப்ப அற்புதம் என்பது வழமைக்கு மாற்றமாக, மனிதன் எந்த சிந்தனையில் இருக்கிறானோ அந்த சிந்தனைக்கு மாற்றமாக நடப்பது தான் அற்புதம். திருமறை குர்ஆனே அற்புதமாக இருக்கிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிற போது, காஃபிர்கள், இணை வைப்பவர்கள், முஷ்ரிக்கீன்கள் எல்லோருமே குர்ஆனை அற்புதமாக எண்ணுவார்களா? நம்முடைய சிந்தனையிலே நாம் பார்க்கிற போது அது அற்புதத்தை போன்று இருக்குமா அல்லது ஒரு புத்தகத்தை போன்று இருக்குமா? சாதாரண புத்தகத்தை போன்றுதான் அவர்களுக்கு தென்படும். அது அற்புதமாக யாரும் சொல்ல மாட்டார்கள். ஏதோ அருமையான ஒரு புத்தகம் என்று வேண்டுமானால் அவர்கள் சொல்வார்கள். ஆனால் குர்ஆன் அற்புதம் என்பதற்கு அதுவே சவால் விடுகிறது. அன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் படிப்பு எழுத்தறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் அந்த காலத்திலேயே கல்வியில் அரபி மொழியிலே மிகப்பெரிய விற்பன்னர்களாக இருந்தார்கள். ஒவ்வொருவர்களும் மிக சிறந்த அரபி நாலேஜ் உடையவர்களாக இருந்தார்கள். இலக்கியம் இருந்தது. இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லும்போது கவிஞர்கள், புலவர்கள். ஏன் நாம் அதனை சொல்கிறோம் என்றால், நாங்கள் அரபி மொழியை படிப்பதாக இருந்தால் அவர்களுடைய கவிதையை வைத்துத்தான் எங்களுக்கு அரபி மொழியை கற்றுத் தருவார்கள். கிராமர் என்று சொல்லப்படக்கூடிய நஹு, அந்த கவிஞர்களிடத்திலிருந்து ஆதாரத்தை எடுத்து சொல்வார்கள். அப்ப இலக்கியங்கள் இருக்கிறதே, நமது தமிழ்ல கூட பல இயக்கியங்களை பார்க்கிறோம், பல புராணங்களை பார்க்கிறோம், எத்தனையோ விஷயங்களை படிக்கிறோம். இவைகள் எல்லாம் ஒரு அற்புதமாக தோன்றுமா என்றால், நம்ம தமிழில் இருக்கக்கூடிய பல புத்தகங்கள் அது நபி அவர்களுடைய காலத்திற்கு முந்தைய புத்தகமாக இருக்கக்கூடிய திருக்குறளையே வைத்துக் கொண்டா கூட அதனை அற்புதமாக யாரும் பார்ப்பதில்லை, யாரிடத்திலையும் சவால் விடுவதில்லை. அவைகளில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சாதாரண மக்களால் அதனை பொய்ப்படுத்த முடியும், அந்த அளவுக்கு வார்த்தைகள் இருக்கிறது. இன்னும் பாமர மக்களால் அதனை அர்த்தம் புரிந்து படிக்கவே முடியாது. tamil நடையிலே, tamil இலக்கணத்திலே, இலக்கியத்திலே வேண்டுமானால் அந்த புத்தகம் சிறந்த புத்தகமாக இருக்கலாம் தமிழனுக்கு. ஆனால் சவால் விடக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான புத்தகம் என்று சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அது உண்மையும் படுத்த முடியாது. பல குறளை நாம் பார்க்கலாம். ஒரு குறள்ல சொல்வார்கள், கணவனை வணங்கியவள் அவள் மழை பொழியட்டும் என்று சொன்னால் உடனே பொழிந்துவிடும் என்று சொல்லக்கூடிய குறளும் அங்கே இருக்கிறது. அப்ப மழை இல்லாத பஞ்சமான நேரத்துல கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த பொண்ணை வந்து மழை பெய்ய வையுமா அப்படின்னு சொன்னா மழை பெஞ்சிருமா? பெய்யாது. அப்படி ஏதாவது சாத்தியமா இருக்குதா என்றால் சாத்தியமும் இல்லை. இதே போன்று பல செய்திகளை சொல்லலாம். சந்திர கிரகணத்தை பற்றி குறளிலே வரக்கூடிய அந்த வார்த்தை, சந்திரனை ஒரு பெரிய பாம்பு முழுங்கி விடுகிறது. நாம் அன்றைய காலகட்டத்தில் சிறு பிள்ளையா இருக்கிற போது நமக்கு கதையாக சொல்வார்கள், பாம்பு முழுங்கிடுச்சு, அதுதான் சந்திர கிரகணம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதனையே அப்படியே வடிவமைத்து அன்றைய காலத்தில் அவருடைய திருவள்ளுவருடைய காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம், அதனால் அவர் கூறியிருக்கிறார். அது அவர் மீது உள்ள குற்றம் அல்ல. ஆனால் அது எல்லா காலத்திற்கும் பொருத்தமான குறளா என்றால் கிடையாது. திருமறை குர்ஆன் இருக்கிறதே, இது இறைவனுடைய வார்த்தை, கலாமுல்லா. நான் குறளை மட்டும் சொல்றதுனால, திருக்குறளை சொல்றதுனால அதன் மேல் உள்ள ஒரு விருப்பம் அல்ல. இதே போன்று எத்தனையோ தமிழுடைய இலக்கியங்களில் எத்தனையோ புக்குகள் இருக்கிறது, அவைகளெல்லாம் பட்டியலிட முடியாது. ஆனால் இவைகளை விட சிறந்த முக்காலத்திற்கும் உரித்தான ஒன்று என்றால் அது திருமறை குர்ஆன் மட்டும்தான். குர்ஆன் சவால் விடுகிறது. யாராவது இலக்கியங்கள் நிறைந்த, இலக்கியவாதிகள் இருந்த, புலவர்கள் நிறைந்த, கவிதைகள் நிறைந்த, கவிஞர்கள் நிறைந்த அந்த காலத்திலே இந்த திருமறை குர்ஆன் சவால் விடுகிறது.
நீங்கள் ஃபஅது பிசூரத்தின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன், இது போன்று ஒரு சிறு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். உங்களுக்கு எத்தனையோ சாஹித் உற்றவ துணைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களால் கொண்டு வரவே முடியாது. திருமறை குர்ஆன் சொல்கிறது, சவால் விடுகிறது. 1400 வருஷமாக இந்த திருமறை குர்ஆன் சவால் விட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறதே, அது இறைவனுடைய வார்த்தை. அதனை கூறிதான், அந்த சத்தியத்தை கூறிதான், அது இறைவனுடைய வார்த்தையை சொன்னவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய வார்த்தையை சொன்னதினால் அவர் இறைவனுடைய தூதர், இந்த வார்த்தைக்கு உரியவன் இந்த அண்ட சராசரங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்பதனை நாம் சொல்ல முடிகிறது. இன்னும் இந்த திருமறை குர்ஆனை பற்றி சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒவ்வொரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நபிமார்களுக்கு வழங்கினானே, அந்த அற்புதங்கள் எல்லாம் அந்த நபிமார்களுடைய காலத்தோடு முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு கண்ணால் பார்ப்பதற்கோ காதால் கேட்பதற்கோ அந்த நபியும் இல்லை, அந்த நபியினுடைய சமூகத்தவர்களும் இல்லை. அந்தந்த நபிமார்களுடைய காலத்தோடு முடிந்துவிட்டது. மூசா நபி சொன்ன அற்புதத்தை அதற்கு முந்தைய நபிமார்கள் பார்த்ததில்லை, அதற்கு பிந்திய நபிமார்கள் கேட்டதில்லை. ஆனால் அல்லாஹ் அறிவித்த அந்த செய்தியை திருமறை குர்ஆன் கூறுகிறது. அற்புதங்கள் எல்லாம் காலத்தாலும் இடத்தாலும் முடிந்து விடுகிறது. திருமறை குர்ஆன் மட்டும்தான் காலங்களை கடந்து உலகம் அழிகின்ற நேரம் வரை இந்த திருமறை குர்ஆன் மனிதர்களோடு வியாபித்து கொண்டே இருக்கும், மனித சமுதாயத்தோடு பேசிக்கொண்டே இருக்கும். இந்த திருமறை குர்ஆன் தான் செயல்பாட்டிலேயே இருந்து கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவனுடைய வார்த்தை மக்களுடைய உள்ளங்களிலே நேர்வழி சத்தியத்தை காட்டுவதற்காக மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் இந்த திருமறை குர்ஆனுக்குள் புதைந்து இருப்பதை நாம் பார்க்கிறோம். புதைத்து வைத்திருக்கின்றான். அவைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை முஅஜிஸாத்துல் குர்ஆன், குர்ஆனுடைய அற்புதங்களை பட்டியலிடுவோம். அதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்முடைய முஃமின்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் இந்த அற்புதங்களை, விஞ்ஞான உண்மைகளை இன்றைய காலத்து விஞ்ஞானிகள் கூட அவர்கள் தங்களுடைய புருவங்களை எல்லாம் உயர்த்தி பார்க்கக்கூடிய அளவிற்கு வியத்தகு உண்மைகள் புதைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை அதனை தோண்டி பார்ப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆனை கற்று அதனை படித்து உணர்ந்து பிறருக்கும் எடுத்து வைக்கக்கூடிய நல்பாக்கியத்தை தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.